சாம்பாருக்கு தேவையான பாசிப்பருப்பும் கொஞ்சம் துவரம் பருப்பும் வேக வச்சுருக்கேன். அதில் விளக்கெண்ணெய், மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுருக்கேன். 4 விசில் விட்டு வேக வைக்கிறேன். வாழைக்காயை துருவி வச்சுருக்கேன். வாழைக்காய் பொடி மாசுக்கு 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். வறுக்கணும். கலர் மாறினதும் 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். அதையும் கலந்து விட்டுடணும். இப்போ வாழைக்காய் துருவி போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வதக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்ததும் தேங்காய் துருவலை போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி. இப்போ மாங்காய் ரசத்துக்கு மாங்காவை கட் பண்ணி வேக வைக்கணும். தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்சு ஏற்கனவே கொஞ்சம் பருப்பு வேக வச்சுருந்தேன். அந்த பருப்பை விட்டு கலந்துக்கிட்டேன். சீரகமும் இஞ்சியும் இடித்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு அது மேலே தாளித்து கொட்டணும். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கூட்டுக்கு பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பையும் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். அதில் புடலங்காய் போட்டுக்கலாம். இஞ்சி துருவி போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். வந்து தாளித்து கொட்டிக்கணும். இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சதை பாயாசத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ வெல்லம் போட்டிருக்கேன்.
வேக வச்ச தண்ணி கொஞ்சம் விட்டுக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் பால் விட்டுட்டேன். இப்போ சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இப்போ முந்திரி திராட்சையை தாளித்து கொட்டிக்கணும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவாட்டி உளுந்து வடை சுட்டு இருக்கேன்.